தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருப்பதால் பொதுமக்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் எடுத்து செல்ல வேண்டாம். சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தல். புனித வெள்ளி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். அரசு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐக்கு பயப்படாத ஒரே தலைவர் மு க ஸ்டாலின். ஆ ராசா பேச்சு. ஒரு புயலையே தாக்குப்பிடிக்க முடியாத அரசு திமுக. இபிஎஸ் விமர்சனம். பிரதமர் மோடியை வீட்டிற்கு அனுப்பும் வரை திமுக தூங்கப் போவதில்லை. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை. இபிஎஸ்க்கு இரட்டை இலை ஒதுக்கக்கூடாது. தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் மனு. என் அம்மாவை பார்த்தே இரண்டு மாதம் ஆகிவிட்டது. பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அண்ணாமலை உருக்கம். எங்களது பணி வெற்றி கனியை பறிப்பது. டிடிவி தினகரன் உறுதி. பிரபல நகைச்சுவை நடிகர் சேஷு உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். திரையுலகினர் இரங்கல். பாஜக இன்னும் ஆட்சியில் இருந்தால் இளைஞர்களுக்கு திருமணம் கூட நடக்காது. சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் விமர்சனம். பாஜக அரசு ஏழைகளுக்கான அரசு அல்ல. முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் விமர்சனம். அமெரிக்காவின் பால்டிமோர் பாலம் மீது மோதிய சரக்கு கப்பல் சுக்குநூறாக நொறுங்கிய பாலம். பாகிஸ்தானில் தற்கொலை படை தாக்குதல். ஐந்து சீனர்கள் பலி. தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். இன்றைய ஐபிஎல் போட்டி ஹைதராபாத் மும்பை அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.